JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். பொருள்: பிறர்க்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே வாழ்பவர். மற்றவர் எல்லாரும் பிறரை தொழுது அவர் தருவதை உண்டு தருபவர் பின்னே செல்பவர் ஆவர். வேதவசனம் சொல்லுகிறது, சோம்பேறி குளிருகிறதென்று உழமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி வேதவசனம் சொல்லுகிறது, சோம்பேறி தன் கையை கலத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டைக்கு எடுக்காமல் இருக்கிறான். திருவசனம் சொல்லுகிறது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். வேதவசனத்தில் அவருடைய கட்டளைகளின்படி செய்கிறவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பேன். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும், உழைப்பில்லேல் ஊதியம் இல்லை. ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, இம்மட்டுமாய் நாங்கள் உழைக்கும்படிக்கு நீர் எங்களுக்கு தந்த சுகபலத்திற்காய் நன்றி. தொடர்ந்து நாங்கள் உண்மையாய் உழைக்கவும் மற்றவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யவும் கிருபை தாரும். எங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதியும். கொடுக்கிற கரங்களாய் எங்களுடைய கரங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.